வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. நடந்து முடிஞ்ச TNPSC Group 2 Group 2A தேர்வுல எந்தெந்த பாடங்கள்ல எவ்வளவு கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ் நான் எடுத்த ஆன்லைன் கிளாஸ்ல இருந்து எவ்வளவு கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அதுக்கான ப்ரூஃப் வீடியோ தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம Indian constitution, Indian national movement, unit number 8 economics இதெல்லாம் பார்த்துட்டோம், ப்ரூஃபோட பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது ஜாகிரபி சப்ஜெக்ட். ஏற்கனவே பாருங்க, பாலிட்டியில 11க்கு 11, ஐஎன்எம்ல 11க்கு 11, யூனிட் 8ல 4க்கு 4, எக்கனாமிக்ஸ்ல 5க்கு 5, ஜாகிரபில மட்டும்தான் 6 கேள்வி வந்தது. இதுல நான் 4 நாம நடத்தினது வந்துருந்துச்சு. இதுல மட்டும்தான் லைட்டா சறுக்கிடுச்சு. ஏன்னா கொஸ்டின் ரொம்ப ரொம்ப டஃபா கேட்டிருந்தான். ஸோ இந்த மொத்தமா பாத்தீங்கன்னா 37 கேள்விகள், அதுல 35 கேள்விகள் நம்ம நடத்தினது தான் வந்துருந்துச்சு. 98%. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம நடத்துறது தான்ப்பா வரும், ஏதாவது 1-2 கொஸ்டின் மிஸ் ஆகும், 2 கொஸ்டின் தான் மிஸ் ஆச்சு சொல்லியிருக்கேனா? 90% வரும்பான்னு சொல்லுவேன். 98 வந்திருக்குதா? 1-2 மிஸ் ஆகும்னு சொன்னேன், அதே போல 2 கேள்வி தான் மிஸ் ஆயிருக்குது. இவ்வளவுதான் நம்ம எடுத்த கிளாஸுக்கும் வந்திருக்கக்கூடிய கேள்விக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்ம கோர்ஸை ஜாயின் பண்ணிட்டு அந்த கோர்ஸை கம்ப்ளீட்டா படிச்சு புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால எல்லாத்துக்கும் எளிமையாக பதிலளிக்க முடியும். 20 மணி நேரம் தான் நம்ம ஆன்லைன் கோர்ஸை எடுத்திருப்போம் வீடியோவிலே. அதை படிச்சிருந்தா உங்களால 4 கேள்விக்கு பதிலளிக்க முடியும். வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இந்தியா இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின இனக்குழு. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இந்த பாலிட்டில இருந்து கேட்ட 6ல 5 கேள்விகள், 5 கொஸ்டின்ஸ் எங்க இருந்து தான் கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Majid Hussain, geography of India. இது ஒன்லி இங்கிலீஷ் புக், ஒன்லி இங்கிலீஷ்ல மட்டும்தான் அவைலபிள். தேவைப்படுறவங்க இப்பயே வாங்கி வச்சுக்கோங்க. இது உங்களுடைய குரூப் 1 மெயின்ஸுக்கு, குரூப் 2 மெயின்ஸுக்கு, group 1, group 2, group 4, SSC, railway எல்லா எக்ஸாம் ப்ரிலிம்ஸுக்கும் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸுக்கும் யூஸ் ஆகும். Majid Hussain book geography of India. இதுலயே இந்தியன் அண்ட் வேர்ல்டு ஜியாகிரபி இருக்குது. இந்தியன் அண்ட் வேர்ல்டு ஜியாகிரபி இருக்குது. தேவைப்பட்டா அதை நீங்க யூபிஎஸ்சி படிச்சீங்கன்னா அதை வாங்கிக்கலாம். மஜித் ஹுசைன் புக்ல இருந்து தான் ஜியாகிரபில 100% கொஸ்டின் இந்த வாட்டி கேட்டிருக்கிறாங்க, அப்படியே கேட்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே இருக்குது. ஏகலைவன் எந்த இனத்தை சார்ந்தார் அப்படின்னா பில்ஸ் பழங்குடியினர். இந்த வார்த்தை மஜித் ஹுசைன் புக்ல இருக்குது, செக் பண்ணி பாத்துக்குங்க. என்கிட்ட அந்த கட்டிங், பேப்பர் கட்டிங் கிடைக்கல, அதனால கொண்டு வர முடியல. பட் நான் படிச்சிருக்கேன், என்கிட்ட புத்தகமும் இருக்குது. அது அதாவது புத்தகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஏற்கனவே நிறைய அதில் எழுதி இருக்குது. நான் அதை போட்டோ எடுத்து வேற இன்ஸ்டியூட் பேர்லாம் போட்டுக்கலாம், நான் காட்ட முடியல, ஆனால் நான் கொண்டு வரல.
அதே போல ஆரவல்லி விந்திய சாத்புரா மலைகள் அவங்க தான் வாழ்றாங்க, சிறிய குடிசைகள்ல வாழ்றாங்க. ஆனா மக்காசோளத்தை பத்தி அந்த புக்ல கொடுக்கல, இதெல்லாம் வாழ்றாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏகலைவன் என்ன கம்யூனிட்டின்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சுல்ல. சோ பில்ஸ் இதை நாம நம்மளுடைய சப்ஜெக்ட் இருந்து நம்ம மஜித் ஹுசைன் புக்லாம் படிச்சிருக்க மாட்டோம். நிறைய பேர் 190 பேர் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு மஜித் ஹுசைன் யாருமே தெரியாது, புத்தகத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இதை விட்டுருங்க. நம்ம கிளாஸ் நம்பிக்கை இருக்கு இந்த மக்கள் மேல. சரி, மக்கள் எல்லாமே இவர் மேல நம்பிக்கை வச்சு ஜாயின் பண்ணலாம்னு படிச்சிருக்காங்க, ஃபாலோ பண்றாங்க. அப்ப நம்ம கிளாஸ் வந்து எப்படி வந்ததுன்னு பார்க்கலாமா? எனக்கு எதுவுமே தெரியாது சார், எனக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், ஆரவல்லி விந்திய சாத்புரா மலை. ஆரவல்லி மலைத்தொடர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் மிக பழமையான மலைத்தொடர் அபு மவுண்ட், அபு ஹில் அங்கதான் இருக்குது ராஜஸ்தான்ல. ராஜஸ்தான்ல மிக முக்கியமான பழங்குடியின இனக்குழு யாருன்னு பாத்தீங்கன்னா பில்ஸ். முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான் ஆன்சர். இதை வச்சு நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். தோடர்கள், கோண்டு, சாந்தல் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துருவாங்க, மேற்கு பக்கம், கிழக்கு பக்கம் வந்துருவாங்க, மேற்குல வரமாட்டாங்க. மேற்குல இருக்கிறது ராஜஸ்தான்ல பில்ஸ் பழங்குடியினர் மட்டும்தான். அதுக்கு ப்ரூஃப் பார்த்தா தெரிஞ்சிடும். பில்ஸ் ராஜஸ்தான். கோண்ட் இருக்கிறாங்க, மத்திய பிரதேசம் இருக்கிறாங்க, ஆனா ராஜஸ்தான் ஆரவல்லி வரலையே. மகாராஷ்டிரா, ஒரிசா, ஆந்திரான்னு போயிடுது. சாந்தல் வெஸ்ட் பெங்கால்னு போயிடுறாங்க. டோடோ வெஸ்ட் பெங்கால், போடோ அசாம், அங்காமி நாகாலாந்து. பழங்குடியினரை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். பில்ஸ்னா ராஜஸ்தான். அப்ப ராஜஸ்தான் முக்கியமானது ஆரவல்லி. அப்ப ஆரவல்லி வச்சு நம்ம சூஸ் பண்ணோம்னா ஆன்சர் பில்ஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. அதுதான் சொல்றேன், கிளாஸை வந்து நீங்க சும்மா அட்டன் பண்ணா மட்டும் பத்தாது, கிளாஸ்ல நாம நடத்தினதை உள்வாங்கிக்கணும், கான்செப்டை புரிஞ்சுக்கணும், அப்பதான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்ம நடத்தினது வந்துருச்சு. இந்த கேள்வி சத்தியமா நான் நடத்தல, ஆனா இது அப்படியே லைன் பை லைன் ரெண்டு லைனா மஜித் ஹுசைன் புக்ல கொடுத்துருக்காங்க. அந்த புக்கை நான் வந்து என்கிட்ட அந்த பிடிஎஃப் தான் இருக்குது, அதில் நிறைய எழுதுனால நான் யாருக்கும் ஷேர் பண்ண முடியல, ஷேர் பண்ண விரும்பல அந்த புக்கை நான், ஏன்னா அவ்வளோ அது கொஞ்சம் மோசமா இருக்கு. நான் புக்கு ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாட்டி ஆர்டர் போட்டேன். அந்த புக்குக்கு பிறகு வேற ஒரு புக் அனுப்பிட்டானுங்க, அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு திரும்ப வரவே இல்லை. திரும்ப இப்போ புக் ஆர்டர் போட்டிருக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் அதை நான் ப்ரூஃப் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். மஜித் ஹுசைன் புக் உங்ககிட்ட இருந்ததுன்னா சந்தோஷம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த தேர்வுக்கு 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாருங்க, கர்நாடக பீடபூமியினுடைய வடக்கு பகுதியில இருக்கக்கூடிய நிலத்துக்கு என்ன பேருன்னு கேக்குறாங்க. வடக்கு மேல, தெற்கு கீழே, சரியா? சவுத்து, இது நார்த். வடக்குல இருக்கக்கூடிய பகுதிக்கு மால்நாடு, மலை. வடக்குனா மேடா இருக்குது, மலை, மால்நாடு. தெற்கு மேல மலை, கீழே மைதான், கீழே மைதான். அப்ப வட பீடபூமியை நம்ம மால்நாடு அப்படின்னும், மால்நாடு இது மைதான், தெற்கு பகுதியை மைதான் அப்படின்னு சொல்றோம். அவன் வடக்கு தான் கேட்டிருக்கிறான். அப்ப மால்நாடு அப்படிங்கிறது தான் கரெக்ட், மால்நாடு. சோ நம்ம நடத்தல, ஆனா இதுவும் மஜித் ஹுசைன் புக்ல தான் கேட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, சென்சஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை அடர்த்தி எல்லாருக்குமே தெரியும், 555, 555 சதுர கிலோமீட்டர் நபர்கள் வசிக்கிறாங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. இதுக்கான ப்ரூஃப் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவில 382, தமிழ்நாட்டுல 555, 15வது ஸ்டேட் தமிழ்நாடு இந்தியாவிலே. ப்ரூஃப் இருக்கா? நம்ம இடத்த வந்திருக்கா? அடுத்தது போயிடலாம். ஸோ இது விதைப்பு முறைகள், அதான் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளவுட் சீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. செயற்கையா மழையை வர வைக்கிறதுக்கு. இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கலாம். ஆனா 12th geography book எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 12th geography book 184வது page. 12th geography book 184வது பக்கம் பார்க்கவும். பாத்துருங்க. கிளவுட் சீடிங் பத்தி கொடுத்திருப்பாங்க. மேக விதைப்புனா இங்கிலீஷ்ல கிளவுட் சீடிங் டெக்னாலஜி. இதை எதை யூஸ் பண்றாங்கன்னா உலர்பனி, அதுதான் CO2 இதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? கண்டிப்பா 2 வந்தே ஆகணும். ரொம்ப ஈஸி, வேற எதுவுமே பார்க்க தேவையில்ல. 2 வருதா பாருங்க, 2 வருதா பாருங்க, 2 வருதா பாருங்க, முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான் ஆன்சரு. யோசிக்கவே தேவையில்ல. மத்தெல்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. ப்ரூஃபை பார்த்துடலாமா? மேக விதைப்பு மற்றும் செயற்கை மழை, கிளவுட் சீடிங், ஆர்டிபிஷியல் ரெய்னிங். வறட்சியிலிருந்து தப்பிக்க மக்கள் பழைய மழையை உருவாக்க விரும்புகின்றனர். நவீன அறிவியலானது மேக விதைப்பு மூலமாக குறிப்பிட்ட முறையில் மழையை உருவாக்குவதில் வெற்றி கண்டிருக்கிறது. இது மேகங்களின் பனி படிவங்களில் உருவாகும் அறிவை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. விமானம் மூலம் வறண்ட பனிக்கட்டிகளை, அதுதான் ட்ரை ஐஸ், ட்ரை ஐஸ் தான் திட கார்பன் டை ஆக்சைடு. திட கார்பன் டை ஆக்சைடு மேகத்தின் மீது தூவி மழையை உருவாக்குவது ஒரு முறையாகும். இதனால் பனிப்படிகங்கள் ஒன்றிணைந்து திரண்ட மேகங்களாக உருவாகின்றன. இந்த பனிப்படிகங்கள் வளர்ந்து கீழே வரும் பொழுது உருகி மழையாக பொழிகிறது. மேகமானது நீராவியால் பூரித நிலையை அடையவில்லை என்றால் மேக விதைப்பு முறையானது வெற்றி அடையாது. அப்ப எதை யூஸ் பண்றாங்க? CO2 உலர் பனியை யூஸ் பண்றாங்க. அதை மட்டும் வச்சு ஆன்சர் போடலாம், முடிஞ்சு போச்சு. ஸ்கூல் புக்லயே இருக்குது, 12th book. நீங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல போய் துபாயில என்ன பண்ணாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. இது மஜித் ஹுசைன் புக்ல இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அடுத்தது இது ரொம்ப ஒரு அருமையான கேள்வி. கிழக்கு கடற்கரை பகுதியில 25 மாவட்டங்கள் இருக்குது. கிழக்கு கடற்கரை தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு இங்க பாண்டிச்சேரி, இங்க ஆந்திர பிரதேசம், இங்க ஒடிசா, இங்க மேற்கு வங்கம். ரைட்டுங்களா? இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 10 மாவட்டம், ஆந்திரால 7 மாவட்டம், ஒடிசால 6 மாவட்டம், மேற்கு வங்கத்துல 2 மாவட்டம். இதெல்லாம் புயலால பாதிக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கரெக்ட் தான். இவற்றில் எந்த பகுதியானது கடுமையான வகை புயல்களால் 70% பாதிப்பை அடைகிறது? நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்திருப்பாங்க, 71% கொடுத்திருப்பாங்க. என் நோட்ஸ்ல நான் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. 71%, இங்க 17 கொடுத்திருக்காங்க. ஓகே, நான் அடிக்கடி கிளாஸ்ல சொல்லியிருப்பேன், மேற்கு கடற்கரையை விட கிழக்கு கடற்கரையில, வெஸ்டர்ன் கோஸ்ட்ல விட ஈஸ்டர்ன் கோஸ்ட்ல தான் அதிகமான மழை பொழிவு இருக்கும், புயல்லாம் பாதிப்படையும். ஒண்ணு. ரெண்டாவது, புயல் பாதிச்சே வீணா போன நாடு மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஒடிசா. இதை நம்ம டிசாஸ்டர் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவோம், சாரி இந்தியான்னு சொல்லுவோம். இந்தியாவினுடைய மிக மோசமான இயற்கை பாதிப்புக்கு, இயற்கை இடருக்கு உண்டாகக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஒடிசா.
அங்கதான் அதிகப்படியான புயல் தாக்கி எல்லா இயற்கை சீற்றங்களும் ஏற்படும், அழிவை ஏற்படுத்தும் அங்கதான். ஆனா சோ இதை வச்சு நம்ம சிலிக்கா பகுதின்னு போட்டுடலாம். ஆனால் இங்கதான் நீங்க நோட் பண்ணணும். இது எதுல இருந்து கேட்டிருக்காங்கன்னா, நீங்க அப்படியே இதே யூடியூப் சேனல்ல போய் group 2 group 2A prelims mains, group 1 prelims மெயின்ஸுக்கு படிக்கணும் அப்படின்னா ஒரு புத்தகத்தை படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமானது டவுன் டு எர்த் படிங்கன்னு சொல்லியிருக்கேன். டவுன் டு எர்த் அதை நான் வீடியோல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. திரும்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுல என்ன சொல்லிட்டான்னா சுந்தரவனம் தான் ஆன்சர் அப்படின்னு கொடுத்துட்டான். டவுன் டு எர்த் மேகசின், அதை நோட் பண்ணிக்கோங்க. டவுன் டு எர்த் காட்டுறேன், அது உங்களுக்கு மெயின்ஸுக்கு 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்னோட நோட்ஸ், இது என்னோட கைப்பட எழுதுன நோட்ஸ், ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இந்த பகுதி தான் 71% புயலால் பாதிக்கக்கூடியது, 71%. இதுல குறிப்பா ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஒடிசா, மேற்கு வங்கம். இதுல அதிகமா பாதிக்கப்படுறது ஒடிசா நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். அதை வச்சு சில பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த ஒடிசா இருக்கக்கூடிய முக்கியமான ஏரி சிலிக்கா ஏரி, அதனால ஆன்சர் அதை போட்டாங்க. ஆனா இப்ப கரண்ட் அஃபேர்ஸுக்கு வருவோம். டவுன் டு எர்த் மேகசின் மாசத்துக்கு 2 வாட்டி வரும். 1 to 15, 16 to 30 இல்ல 16 to 31 தேதிகள்ல வரக்கூடிய பை மந்த்லி மேகசின் இது. சரியா? இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும், தமிழ்ல இருக்காது. Sundarban is cyclone capital of India. யார் சொல்றது? IMD report. Around 70% of cyclone in the area from 1961 to 20 were severe. அதாவது 1961 இருந்து 2020 வரைக்கும் அதிகப்படியான புயல் பாதிக்கப்பட்ட இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா சுந்தரவனம் தான். ஆனா இதெல்லாம் நோட் பண்ணணும். அப்ப ஒடிசா இல்லையா சார், நீங்க சொன்னது தப்பா சார்னு கேட்டீங்கன்னா ஒடிசா தான் கரெக்ட். என்ன குழப்பறீங்க? அதிகமான புயல் தாக்குனது சுந்தரவனத்துல, ஆனா அதுல வந்து பெருசா இழப்பு இல்லை. ஆனா புயல் தாக்கி அதிகமான இழப்புகளை ஏற்படுத்தினது, பேரிடரை ஏற்படுத்தினது ஒடிசாவில தான். ஏன்னா சுந்தரவனம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பெரும்பாலும் சதுப்பு நில காடாவே இருக்கும், அங்க பெரிய அழிவு கிடையாது. ஆனா சிலிக்கா ஏரியை ஒட்டி மிகப்பெரிய நகரங்கள், குறிப்பா புவனேஸ்வர் மாதிரியான பெரும் நகரங்கள் அந்த பகுதியை ஒட்டி இருக்குது, பெரிய பேரிடரை சந்திக்குது. சோ இதான் ஆன்சர். சோ சுந்தரவனம் தான் ஆன்சர். பாத்துடலாமா? இல்ல பாருங்க, அப்படியே இந்த கொஸ்டின் எங்க இருந்து எடுத்தான்னு பாருங்களேன். Around 25 district இந்த ஈஸ்ட் கோஸ்ட், 10 தமிழ்நாடு, 7 ஆந்திரா, 6 ஒடிசா, 2 மேற்கு வங்கம், vulnerable to cyclone storms according to the paper. இது சம்பந்தமானது கொடுத்துட்டான். Sundarban cyclone capital of India யார் சொல்றது? IMD report சொல்லுது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எந்தெந்த பகுதியிலெல்லாம் பாதிச்சிருக்குது, புயல் பாதிக்குது. கடைசியா பாத்தீங்கன்னா இது நமக்கு தேவையான point. What stands out is that around 70% of the cyclones were the severe category in the Sundarban area, noted an IMD expert. So நம்ம அதை தான் ஆன்சரா எடுத்துக்கிறோம். சுந்தரவனம் தான் 70% பாதிப்பை ஏற்படுத்துது.
ஓகே, அதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் அந்த மேகசின். இந்த போட்டோ இது பழசு, இது பழசு பார்த்தா 2024 பிப்ரவரி 1 to 15, 16 to 29 February magazine இது. இதை நான் படிங்க படிங்கன்னு சொல்லியிருப்பேன். யூடியூப்ல நான் வீடியோ போட்டிருப்பேன், பாருங்க. இன்னும் அந்த வீடியோ இருக்குது. இந்த போட்டோ, இந்த இதே போட்டோ அப்படியே இருக்கும். அதான் அதே போட்டோ நான் கொண்டு வந்தேன். இதை தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது கட்டாயமா உங்களுக்கு அடுத்தது மெயின்ஸுக்கு 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? மெயின்ஸுக்கு இந்த டவுன் டு எர்த் அப்படிங்கிறது மேகசின்னு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாகிரபி ஓரியன்டா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா மட்டும் இல்லாம உலக அளவுல இருக்கக்கூடிய விஷயங்களை இதில் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு சுந்தரவனம் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி. அடுத்தது பாருங்க, one last question. Some part of the moon never see sunlight. சூரியன் நிலா ரெண்டு வச்சு கேள்வி கேட்டிருக்கான். நிலவினுடைய ஒரு பகுதியை எப்பவுமே பார்க்க முடியாது, சூரிய ஒளி படாதுன்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா எந்த டைரக்ஷன்ல இருக்குது? கட்டாயமா இது பேரலோ சேமோ கிடையாது. ஒண்ணு பர்பண்டிகுலரா இருக்கணும், ஆப்போசிட்டா இருக்கணும். இப்போ நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்க, நாசா சைட்லயே பாத்தீங்கன்னா கூட பர்பண்டிகுலர் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா நமக்கு என்ன ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா, ஏன் வந்து ஆப்போசிட்டா இருக்கக்கூடாது? இது ஜென்ரலான கொஸ்டின் தான். இப்ப பாத்தீங்க, இப்ப நான் ஒரு இடத்துல நிக்கிறேன், சரியா? இல்லைன்னா என் கையில ஒரு டார்ச் லைட் வச்சிருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என் கையில டார்ச் லைட் இருக்குது, என் கையில டார்ச் லைட் வச்சிருக்கேன். எதுவுமே கையில இல்லை, பட் டார்ச் லைட் இருக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. இங்க நான் லைட் அடிக்கிறேன். ஓகே, இங்க இந்த பெண்ணு தான் வந்து 3. இந்த லைட் இப்ப நான் அப்படி அடிக்கிறேன். இப்படி அடிக்கும் பொழுது இந்த பக்கம் தான் லைட்டு படும், இந்த பக்கம் லைட்டு படாது, பேக் சைடு லைட்டு படாது. கரெக்டா? அப்போ இதுக்கு டைரக்டா ஆப்போசிட்ல தானே அது இருக்குது. அப்ப எதிராக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். பர்பண்டிகுலர்னா என்ன அர்த்தம்? 90 டிகிரின்னு அர்த்தம். இது 90 டிகிரி, அப்படி பார்த்தா 90 டிகிரியா அப்படின்னா சூரியன் இங்க தான் இருக்கும். நான் பொதுவா கேள்வி கேட்கிறேன், டவுட்டா கேள்வி கேட்கிறேன். சூரியன் இங்க இருக்குது, நிலா இங்க இருக்குது, பெண்ணு தான் நிலா இங்க இருக்குது, இங்க வரும். இது 90 டிகிரியா? இது 90 டிகிரியா? இது 90 டிகிரியா? இந்த பக்கம் வரும், அப்படியே மேல வரும். அப்ப எந்த பக்கம் தான் 90 டிகிரியா? என்ன பெர்பெண்டிகுலர்னா செங்குத்துன்னு அர்த்தம். அப்ப செங்குத்தா இருக்கா அப்படின்னு அர்த்தம். சோ அதுவும் நம்மளுக்கு புரியல. அதனால ஆன்சர் அபிஷியல் ஆன்சர் கீ வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான ஆன்சர் பார்த்துக்கலாம். ஆனா கண்டிப்பா பர்பண்டிகுலராவோ அல்லது எதிராகவோ அப்படிங்கறத ஆன்சரா வரப்போகுது. இதுக்கு ஒரு சின்ன ப்ரூஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த காமெட்ஸ் வால் நட்சத்திரம் பத்தி நம்ம நோட்ஸ்ல கொடுத்துருப்போம். இந்த பாத்தீங்கன்னா ஹாலே வால் நட்சத்திரம் 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். அடுத்தது ஏற்கனவே 1986 ஏற்பட்டுச்சு, 2061 அடுத்தது ஏற்படும். இதுல பாத்தீங்கன்னா சன்னுக்கு ஆப்போசிட்ல தான் அப்படின்னு கொடுத்துருப்போம். இந்த நான் படத்தையே நான் கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சூரியன் எங்க இருக்கும், இந்த காமெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேலே சொல்லக்கூடிய காமெட் வால் நட்சத்திரம் எரி நட்சத்திரம் வந்து சூரியன் நோக்கி வந்துட்டு இருக்கும். அப்ப இப்படி சூரியன் இங்க இருக்குது, இந்த எரி நட்சத்திரம் வந்துட்டு இருக்குது அப்படின்னா சொல்லுவோம்னா சூரியனுக்கு எதிர் திசையில தான் இருக்குது அப்படின்னு நட்சத்திரத்தை நம்ம சொல்லியிருப்போம். இந்த வால் நட்சத்திரத்தை காமெட்டை ஹேலேவை சொல்லியிருப்போம். அப்ப இதே போலதானே நிலவும் இருக்குது. அப்ப நிலவை மட்டும் நம்ம எப்படி பெர்பெண்டிகுலர்னு சொல்றோம், செங்குத்துன்னு சொல்றோம். ஹேலே அப்படிங்கிற காமெட்டை மட்டும் நம்ம என்ன சொல்றோம், எதிரானது, ஆப்போசிட்னு சொல்றோம். ஸோ இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. ஆன்சர் கீ வரட்டும், ஆன்சர் கீ அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இதற்கான ப்ரூஃப் வீடியோ. இது நம்மளுடைய ப்ரூஃப் வீடியோ முடிஞ்சு. கடைசியா பிசிக்ஸ் மொத்தமா ஒரு 3 கேள்வி கேட்டிருந்தான். அதுல ஒண்ணு நம்ம நடத்தின, 2 மேக்ஸ் கேட்டிருந்தான். யாருக்குமே தெரியாது, மேக்சிமம் கரெக்டா யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நான் நடத்தினது அந்த ஃபார்முலா கிளாஸ்ல நடத்திருக்கேன். நடத்திட்டு இது சம்பந்தமா கேள்வி வரும், குறிப்பா ரயில்வேல கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்ப டிஎன்பிஎஸ்சில கேட்க மாட்டாங்கன்னு கிடையாது, எல்லா எக்ஸாம்லயும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படியே கேட்டிருந்தான். S equal to UT plus half AT square முடிஞ்சு போச்சு. இதுதான் அந்த ஃபார்முலா. அந்த ஃபார்முலா வச்சு சால்வ் பண்றது. இன்னொன்னு கரண்ட் ஓரியன்டா வரக்கூடியது, அது ஒரு ஃபார்முலா, அந்த வச்சு அதை சால்வ் பண்ணலாம். ஸோ பிசிக்ஸ்லயும் 3 கேள்வி கேட்டால் 2 நம்ம நடத்தினது தான் வந்துருந்துச்சு. அந்த ப்ரூஃப் வீடியோ அடுத்தது பார்க்கலாம். நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல புதுசாக ஆன்லைன் கோர்ஸ் வந்து ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸை லான்ச் பண்றோம். இப்போ நாம நடத்தினது எப்படி 98% இருந்ததோ அதே போலதான் அடுத்தடுத்து எந்த தேர்வாக இருந்தாலும், எஸ்ஐ இருந்தாலும், PC, SSC exam, railway exam, அடுத்து வரக்கூடிய TNPSC group 1, group 2, group 4, SSC எல்லா எக்ஸாமுக்குமே இதே தான் தொடரும், இந்த நிலையே தொடரும். எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி physics, constitution, geography, economy, history, INM, chemistry, unit 8 9 எடுக்க போறேன். யூனிட் 8 ஃபுல்லா எடுக்கல, யூனிட் 8 செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் எடுப்பேன். திருக்குறள், இலக்கியம் நான் எடுக்க மாட்டேன். அதே போல பயாலஜி நான் எடுக்க மாட்டேன். மற்ற எல்லா சப்ஜெக்ட் நம்ம எடுக்க போறோம். இது உங்களுக்கு சப்போஸ் நீங்க எஸ்எஸ்சி ரயில்வேக்கு படிக்கிறீங்கன்னா இந்த 2 மட்டும் இல்லாம மற்றது எல்லாம் உங்களுக்கு வந்துடும். சிலபஸை கவர் பண்ணிடுவோம். மினிமமா 90% ஆஃப் the question நம்ம நடத்துறது தான் வரும். 1.25 வருஷம் வேலிடிட்டி, 15 மாசம். நீங்க லைவ் வீடியோ கிடையாது, இது முழுக்க முழுக்க ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ். இது மொபைல்லையும் பார்த்துக்கலாம், லேப்டாப்ல உங்க சிஸ்டம்லையும் பார்த்துக்கலாம். கிளாஸ் தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். இந்த வீடியோவை நீங்க என்ன பண்ணலாம்னா முன்கூட்டியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் அப்லோட் பண்ணிடுவேன், ரெக்கார்டட் வீடியோ தான் அப்லோட் பண்ணிடுவேன். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த 15 மாசத்துக்கு எப்ப வேணாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்களுடைய மொபைல்லையோ லேப்டாப்லயோ சிஸ்டம்லயோ ஃப்ரீயா பாத்துக்கலாம். 15 மாசத்துக்கு, 15 மாசத்து வரைக்கும் தான் வேலிடிட்டி இருக்குது. அது வரைக்கும் பாத்துக்க முடியும். டவுன்லோட் பண்றதுக்கு உங்களுக்கு நெட் வேணும் ஃபர்ஸ்ட் இனிஷியலா. ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த டவுன்லோட் பண்ணதை யாருன்னா ஷேர் பண்ண முடியுமா? வீடியோ டவுன்லோட் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி யாருன்னா ஷேர் பண்ண முடியுமா? பிரிண்ட் போட முடியுமா? யாருக்காவது இந்த ப்ளூடூத்ல எல்லாம் ஷேர் பண்ண முடியுமா வீடியோஸ் கேட்டீங்கன்னா முடியாது, பண்ண முடியாது. உங்க மொபைல்ல மட்டும்தான் இருக்கும், நீங்க யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. ஆப்புக்குள்ளார மட்டும்தான் இருக்கும். ஃபீஸு 3000 ப்ளஸ் GST இருக்கும். இது மொத்தமா எல்லா கோர்ஸுக்கும் சேர்த்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். எனக்கு தனித்தனி சப்ஜெக்டா வேணும்னா 699 ப்ளஸ் GST. அதே போல பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகளாகட்டும், ஆதரவற்ற விதவைகள், ரெசிடென்ட் விடோ ஆகட்டும், நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் 1500 ஃபீஸ் இருக்கு. இது எல்லாமே டிசம்பர் 31 தான் லாஸ்ட் டேட். ஏன் இந்த லாஸ்ட் டேட் அப்படின்னா, நான் இந்த கோர்ஸை இன்னும் 2 டேஸ்க்கு அப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ண போறேன். அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டே வருவேன். எனக்கு இந்த கோர்ஸை முடிக்கிறது நான் டெட்லைனா வச்சுக்கிறது டிசம்பர் 31. ஸோ அதெல்லாம் நான் கோர்ஸை முடிச்சிருவேன். அதனாலதான் எல்லாமே வழக்கமா ஒரு வருஷம் வேலிடிட்டி கொடுப்பாங்க. நம்ம 15 மாசம் வேலிடிட்டி கொடுத்துருக்குறோம் இந்த என்டையர் சிலபஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு. இது TNPSC Group 1 ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும். அப்ப அந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்ததுன்னா எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆக போகுது. அப்படிதான் நம்ம இந்த கோர்ஸை வடிவமைச்சிருக்கிறோம், அப்படிதான் டிசைன் பண்ணிருக்கிறோம். கண்டிப்பா அது எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சப்ஜெக்ட் வாங்கினா ஓல்டு ஸ்டூடெண்ட் கிடையாது. நம்ம கிட்ட எல்லா சப்ஜெக்ட்டும் வாங்கியிருக்கணும். அதாவது மினிமமா அந்த 2000 காம்போ பேக்ல கொடுத்துருப்போம் பாத்தீங்களா, எல்லா சப்ஜெக்ட்டும். அதுல ஜாயின் பண்ணிருந்தாங்கன்னா அவங்க தான் ஓல்டு ஸ்டூடெண்டா கன்சிடர் ஆவாங்க. அவங்களுக்கு தான் 1500. ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் வாங்கிட்டா ஓல்டு ஸ்டூடெண்ட் கிடையாது. அவங்களுக்குலாம் இதே பிரைஸ் தான். இது எல்லாமே December 31 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். சில பேர் சார் நான் கோர்ஸ் ஜாயின் பண்றேன் பண்ணல, அதை விட்டுருங்க, எனக்கு மெட்டீரியல் வேணும் படிக்கிறதுக்கு, கொடுப்பீங்களா? கண்டிப்பா கொடுப்போம். செப்பரேட்டா நோட்ஸ் நம்ம கொடுப்போம், பிடிஎஃபா கிடையாது. நானே பிரிண்ட் போட்டு உங்க அட்ரஸுக்கு நானே அனுப்பி வைப்பேன். அதுக்கு இன்னும் நான் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணல எவ்வளவு ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா தனியா ஒரு நபருக்காக பிரிண்ட் போட முடியாது, ஒரு பல்கா தான் பிரிண்ட் போட முடியும். நீங்க கொடுக்குற ஆதரவு, நீங்க கேட்கிற நம்பர்ஸ், அதை பொறுத்து தான் நான் பிரிண்ட் போட்டு கொடுக்கறது இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம ஆன்லைன் கோர்ஸ் சம்பந்தமான டீடைல்ஸ் எல்லா லிங்க்குமே டீட்டெயிலுமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோ கீழே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெப்சைட் லிங்க், வெப்சைட்ல போய் ஜாயின் பண்ணலாம். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணலாம், அதுக்கு லிங்க் இருக்கு. ஐபோன்ல இருக்கு. டெலிகிராம் லிங்க், கான்டாக்ட் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், எல்லா டீட்டெயிலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை கூட நீங்க போய் என்ன பண்ணலாம், அந்த விஷயம் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணலாம். அந்த மொபைல் ஆப்பை பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அட்மிஷன்ஸ் யாரெல்லாம் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம். கால் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் ரிப்ளை பண்றேன். இந்த கோர்ஸ் எந்த காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, மிக குறைந்த விலையில எல்லா கண்டென்ட்டையும் வச்சு எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு அவங்கவுங்க இல்லங்களே இந்த விஷயங்கள் கிடைக்கணும். யாரும் எதுக்காகவும் எந்த இடத்துக்கும் டிராவல் பண்ணக்கூடாது. அதே நேரத்துல கண்டென்ட் ஒர்த்தா இருக்கணும், எக்ஸாமுக்கு வரணும், ஃபீஸ் ரொம்ப கம்மியா இருக்கணும். அப்படிதான் இதை நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இது ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காக உருவாக்கப்பட்டது. அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. சேர்ப்பீங்க நம்புறேன். தேவைப்படுறவங்க இந்த விஷயங்களை, இந்த கோர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. All the very best.